தெரியுறீங்கம்மா?
ஏண்டி, நான் ஆள் கருப்பு தானே, அப்ப கருப்பாத்தான் இருப்பேன், இருந்துட்டு போறேன் விடு. கருப்பா இருந்தானே சிகப்பா இருந்தானே என்ன சொல்ற முடியாது. ஏங்க வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு மணி 8 ஆயிருச்சு. 8 மணிக்கு மேல வந்து பாத்திரம் மட்டம்லாம் கிடக்கு, அப்புறமா விளக்குவோம். என்ன இப்ப விளக்க தேர முடியல. அப்புறமா எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிட்டு அப்புறம் பாத்திரம் வரட்டு எல்லாத்தையும் விளக்கு விளக்கி அவுத்துட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்த்துக்குறோம். இப்போ நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கேன், இன்னைக்கு நான் என்ன சமைச்சிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வாங்க, பக்கத்துல வாங்க. இங்க பாருங்க, இன்னைக்கு வந்து சோறு, வெள்ளைச்சோறு. எப்போ என்னக்கா இப்போ எப்போவுமே சோறு தானான்னு கேட்காதீங்க. நான் சொல்லிட்டேன், என் வேலை வட்டி அப்படி. எங்கள் அம்மா வந்து விவசாய வேலை பார்க்குறவங்க, நாங்கள் வந்து பெரு வேலை பார்க்குறவங்க. நாங்கள் டிப்பன் கிப்பன்லாம் சாப்பிட முடியாது. அப்பளம், அப்புறமா கொஞ்சமாக ரசம். ரசம் எப்போவுமே தேவைப்படும். எங்கள் வீட்டுக்காரர் ரசம் வைக்க சொல்லுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மொச்சப்பயித்து குழம்புங்க. மொச்சப்பயிறு, கத்தரிக்காய் இதுகெல்லாம் போட்டு அப்படியே ஒரு குழம்பு பார்த்துக்குங்க. நான் அடிக்கடி இந்த குழம்பு வைக்க மாட்டேன், எப்போயாவது ஒரு தடவை வைப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லா இருக்குப்பானுண்டுவார். மொச்சப்பயிறு, வெள்ளை மொச்சையை ஊற வச்சு நல்லா ஒரு நாளைக்கு முன்னையே அப்படியே வைக்கிறது பாருங்க குழம்பு. பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? இதே எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. தட்டடு சாப்பாடு ஆக்கினோடனே வயிறு பசிக்குது பார்த்துக்குங்க. ஏன்னு கேளுங்க, இந்த ஒருச்சன் வயிற்றுக்குத்தான் உழைச்சிக்கிட்டு கிடக்குமாக்கும். இதுக்குத்தான் வேலை வெட்டி வேண்டு சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சம்பாரிச்சிட்டு கிடக்கும். அதனால பார்த்துக்குங்க, குழம்பெல்லாம் பார்த்தோன்னே எச்சி ஊறுது. நான் சாப்பிட்றேன். வேலை பார்த்துட்டு வந்ததுக்கு அதுக்கும் பசியாக இருக்குங்க. இப்படி தாங்க சாப்பிடட்டுமா? உங்களுக்கு இது இந்த குழம்பு, அது என்ன மொச்சப்பயித்து குழம்பு பிடிக்கும்டா லைக் பண்ணுங்க. இப்படி தாங்க வேலை வெட்டியெல்லாம் பார்க்குறோம். எந்த இதுவும் இல்லை, கடையில் சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சாலும் நம்மளுடைய சிக்கனத்தை குறைக்கும் பார்த்துக்கோங்க. கடையில் சாப்பிட்றது என்ன, வயிறு நிறையாது, ஒன்றும் நிறையாது. இதுவே நம்ம வீட்டில் செஞ்ச முடிச்சுக்கோங்களேன், 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அது இன்னும் கூட முட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்கும். நம்ம பிள்ளைகளும் நல்லா சாப்பிடும், நல்ல சுத்தபத்தமாகவும் இருக்கும். அதுக்குன்னு கடை கடையில் வாங்க மாட்டேன்னா வாங்குவோம். ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஒரு கடையை முடிச்சுட்டு ஒரு ஒரு நாளைக்கு 11 மணி ஆயிரும். அப்படி வர்றப்பெல்லாம் கடையில தான் வாங்கி சாப்பிடுவோம், சும்மா சொல்லக்கூடாது. ஆனால் எல்லா டைமும் கடையில் சாப்பிடணும்னு ஆசைப்பட மாட்டேன். இந்த மாதிரி வீட்டில் சமைச்சு சாப்பிடணும்னு நினச்சிருவேன். சரி, நான் போய் சாப்பிடட்டுமா? ரொம்ப பசிக்குது, ரொம்ப வேலை பார்த்துட்டு வந்ததுக்கு அதுக்கு என்னண்டோ வருது, மயக்கமாக வருது பார்த்துக்குங்க. சோத்த குழம்பு வைக்க நானே தான் சாப்பிட்றது, சாப்பிட்றேன். நீங்கள் லைக்கு போட்டு வைங்க. போதும்.